தேர்தல் கமிஷனின் சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கடுமையாக எதிர்க்கும் விஜய் உண்மையில் கடுமையாக எதிர்க்கிறாரா அல்லது அதிமுக கூட்டணியில் பேரத்தை அதிகரிக்கிறாரா? desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. நம்ம savukkushankar, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யார் rangarajpandeyலாம் தீவிரமாக விஜய் வந்து அதிமுக கூட்டணியில் வரணுன்றாங்க. சவுக்கு சங்கரா சீட்டை பற்றி பேசலை. ஆனால் நம்ம rangarajpandey ADMK 50 சீட்டு, அப்புறம் BJPக்கு 20 சீட்டு அவர் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கார். அவர் அடிப்படையில் ஒரு பத்திரிக்கையாளர். அவர் என்ன பொலிட்டிக்கல் அனலிஸ்டா, செப்பாலஜிஸ்டா? அவர் அவர் ஆசையை சொல்லிக்கிறாரு. ஆனால் நம்ம டேட்டா படி பேசுவோம். சென்ற தேர்தலில் திமுக கூட்டணி 45% சம்திங் வாக்கு வாங்கிட்டு, அதிமுக 20%, அப்புறம் அதிமுக கூட்டணி 22% வாங்கிட்டு, இன்க்ளூடிங் தேமுதிக 22, 23%, அதிமுக 20%. அதில் புதிய தமிழன் கிருஷ்ணசாமி மற்றும் இவர் ஒருத்தர் ஒன்று முபாரக் எஸ்டிபிஐ கட்சி 2 பேர் ரெட்டையில் வந்தாங்க. சேர்த்தா லெஸ் பண்ணால் 19%, BJP 11% வாக்குகள் வாங்கிட்டு. ஆனால் நம்ம விஜய்க்கு இது வரைக்கும் எந்த சொந்த செல்வாக்கு நிரூபிக்கல. அவருக்கு ஒரு 10% தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. விஜய் தரப்பினர் 100% 200% இருக்குன்னு சொல்லுவாங்க. அது அப்படி தான். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம savukkushankar, rangarajpandey போன்றவரெல்லாம் என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு 50 கூட கூட்டணி வைக்கணுன்றாங்க. இல்லை rangarajpandey உச்சகட்டமாக இவ்வளோ சொல்கிறாரு. நான் பாஜக ஆதரவாளர், rangarajpandey சமுதாயத்தை சார்ந்தவன் தான். ஆனால் டேட்டா படி பேசும்போது விஜய்க்கு இன்னும் டேட்டாவே நிரூபிக்கல, எவ்வளோ சீட் கொடுக்குறது? மேலும் விஜய் இப்போ விஜய் தரப்புடைய செய்தி தொடர்பாளர் யாரோ ஒரு நிர்வாகி, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, ஐஆர்எஸ் அதிகாரி சொல்லியிருக்காரு, சாரை கடுமையாக எதிர்க்கிறோன்னு. அதன் அர்த்தம் என்ன? நாங்கள் இப்போதைக்கு அதிமுக கூட கூட்டணி இருக்கவில்லை. ஏன்னா BJP அதிமுகவும் சாரை ஆதரிக்கிறாங்க. அப்படி வந்தால் நாங்கள் அதிக சீட் கேட்கோன்னு பேரம் பேசுகிறதா இருக்கும். ஆனால் பலமே நிரூபிக்காத விஜய்க்கு என்ன பேச முடியும்? ஏனென்றால் விஜய்க்கு பலம் என்னன்னு விஜய்க்கே தெரியாது. கேண்டிடேட்ஸ் எந்தளவுக்கு நிறுத்துவார், பல சிக்கல் இருக்குது. அது விஜய்க்கு புரியும். அதனால தான் அவரே கூட்டணி எதிர்பார்க்குறார். ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர் தான் கூட்டணி எதிர்பார்க்கல. அவரால் ஃபஸ்ட்டு 234 தொகுதியில் வேட்பாளர் நிறுத்த முடியாது. நிறுத்தினாலும் மற்ற கட்சிங்க என்ன செய்ய வைக்கணும்னு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவருடைய அரசியல் சூழல் பல பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் இது போன்ற விஷயங்கள் விஜயின் பலவீனத்தை தான் காட்டுகிறது. ஆனால் விஜய்க்கு ரொம்ப சாமி ஆடுமையவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்று பார்ப்போம். யார் நம்ம rangarajpandey போன்றோர். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.